Hello anglers, ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா ஃபிஷிங் வராமல் இருந்திருந்தோம். காலேஜ் ஒர்க்கு அப்படியே கொஞ்சம் டைட்டாக போயிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஃபிஷிங் வந்திருக்கோம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா காட்டுப்பள்ளி வந்திருக்கோம். காட்டுப்பள்ளி வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் வந்து இன்றைக்கி காட்டுப்பள்ளி வந்திருக்கோம். ஆல்ரெடி டைம் ஆயிடுச்சு. நாங்கள் இப்போ தான் கல்லில் ஏற போகிறோம். ஸோ பார்ப்போம் இன்றைக்கி என்னென்ன கேச்சஸ் இருக்குன்னு. நாங்கள் 3 பேர் வந்திருக்கோம். அதில் வந்து நாங்கள் 2 பேர் வந்து ஆங்கிலர்ஸு. ஸோ பார்ப்போம் இன்றைக்கி என்னென்ன மாட்டுதுன்னு. ஆக்சுவலாக கொஞ்ச நேரம் அல்ட்ராலைட்டு போட்டுட்டு இருந்தேன் ஷோரில். போட்ட ஃபஸ்ட் காஸ்ட்லேயே ஒரு சின்ன பாறை ஒன்று மாட்டுச்சு. அதை ரிலீஸ் பண்ணியாச்சு. ஸோ பெரிய மீன் தான் இப்போ டார்கெட் பண்ணலான்னு போய்கிட்டு இருக்கோம். ஸோ பார்ப்போம், வாங்க வீடியோ திறந்து பாருங்கள். ஸோ அப்படியே போகிற வழியில் கொஞ்சம் சின்ன மீன் ஆக்டிவிட்டி இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து அல்ட்ராலைட்டை எப்போவுமே கையிலேயே வச்சுருந்தேன். ஒரு காஸ்ட் பண்ணி பார்ப்போம். ஃபஸ்ட்டு காஸ்ட் உங்கள் பின்னாடியே வராங்க. அடித்தான் அடித்தான். நிறையா இருக்காங்க போல் சின்ன மீனுங்க. ஸோ இப்போதைக்கு ரிலீஸ் பண்ணிடலாம். ஆக்சுவலாக வந்து குக்கிங்க்கு தேவையான செட்டும் எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ குக்கிங்கும் பண்ணுற மாதிரி நம்மளுக்கு மீனே மாட்டல அப்படின்னா இவ்வளோ தூரம் வந்ததுக்கு இவங்கள தான் பிடிச்சி குக்கிங் பண்ணி ஆகணும். அடிச்சான். சின்னது தான் வருதுங்க. அடிச்சாங்க குட்டி சின்ன ஒரு ப்ளூ ஃபின் ட்ரவாலி.
அடிச்சான். அடிச்சான். தாரா guys, yellow fin trevally. Blue yellow எல்லாம் மாறி மாறி சின்னதங்க தான் இருக்குது போல். ஆக்சுவலாக மார்னிங் வந்து நான் ஒரு சின்ன ஒரு வரிப்பாறை ஒன்று பிடிச்சிருந்தேன். அதை ரிலீஸ் பண்ணியாச்சு, பட் வீடியோ எடுக்கல. ஸோ எல்லோ ஃபினை ரிலீஸ் பண்ணிடுவோம். ஸோ கைஸ், இப்போ பிடிச்சது வரைக்கும் போதும். நம்ம இங்கேருந்து கொஞ்சம் தூரம் போயிட்டு கல்லில் ஏறி ட்ரை பண்ணி பார்ப்போம். நம்ம பெரிய செட்டப்பும் பாப்பர் போட்டு ரெடியாக இருக்குது. வாங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். கைஸ், நம்ம கொஞ்சம் தள்ளி வந்து போட்டுட்டு இருந்தோம். இங்கே ஆக்சுவலாக வந்து கொஞ்சம் நல்ல சைஸ்லேயே பாறை இருக்குது. நான் வந்து இப்போ ஃபுல்லாக இறக்கி விட்டு ஜிக் பண்ணுவோம். அடிச்சான். ஓய், பார்த்தீங்களா? கைஸ், மிஸ் ஆயிடுச்சு. இப்போ பாருங்க, சிங் பண்ண விட்றோம். அடிச்சான். ஆ ஷிட், மிஸ் ஆகிட்டாங்க கைஸ். அடுத்த காஸ்ட்டு சிங் பண்ண விட்டுட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10. உங்களுக்கு வீடியோவில் தெரிதான்னு தெரில. கவர் காமிங்க, கவர் காமிங்க. பத்திரம். கைஸ், அடுத்த மீன் நல்ல சைஸு.
ஆமாம், நல்ல சைஸு. நைஸ். கை மாற்றாதீங்க. ஓகே, விட்டுருச்சு.
இது கொஞ்சம் டேஸ்டா இருக்கும் சகிட்டு இல்ல.
குட்டி எஸ், குட்டி வந்து நம்ம ரிலீஸ் பண்ணிடுவோம்.
ஓட்டோன்னு பிடிச்சிங்கனாடா டமால்னு ஓரத்துல எதனா
ஓரத்தில் பார்த்தீங்கன்னா கல்லுலேருந்து இறங்கிட்டோம். சும்மா அப்படியே ஷோரில் நடந்து போயிட்டுருக்கும்போது அப்படியே வெண்டட்டா ட்ரை பண்ணலான்னு பண்ணிகிட்ருக்கேன். ஆக்சுவலாக ஒன்று பிடிச்சாச்சு, அதை வந்து ரிலீஸ் பண்ணிட்டேன்.
மாட்டாத போடுறது.
ஓகே, இப்போ வந்து நம்மளுக்கு லஞ்சுக்கு வந்து பெரிய மீன் அடிக்காதனால அட்லீஸ்ட் சின்ன மீனாச்சும் பிடிக்கலாம் அப்படின்னு ஷோருக்கு வந்துட்டோம். ஸோ இப்போதைக்கு ஒரு 2-3 மீன் லேண்ட் பண்ணியாச்சு. கொஞ்சம் சின்ன சைஸ் தான், பட் இருந்தாலும் இன்றைக்கி இதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்க வேண்டியதுதான். அண்ணன் பார்த்தீங்கன்னா வெண்டட்டால பிடிச்சி போட்டுக்கிட்டே இருக்காப்புல. நான் இங்கே வந்து மினோலூர் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். கைஸ், வெண்டட்டால பார்த்தீங்கன்னா பஃபர் ஒருத்தன் வந்து மாட்டியிருக்கான். சின்ன சைஸு, செம்மையாக இருக்கான் பார்க்க. ஷோர்லேருந்து போட்டுட்டு இருந்தோம், பார்த்தீங்கன்னா ஷோர்லேயே அடிச்சிச்சு. ஸோ இவனை வந்து முள்ளை எடுத்துகிட்டு ரிலீஸ் பண்ணிடலாம். ஸோ கைஸ், இப்போ இவனை ரிலீஸ் பண்ணிடலாம். தலைவன் கொஞ்ச நேரம்
இல்ல இல்ல வரும் வரும்.
இங்கே போயிட்டானா, இதோ இருக்கிறான்.
தூக்கி போடுங்க.
Bro trying to attempt suicide. அவ்வளோதான் கேஸ், போயிட்டான். ஸோ கேஸ், இப்போ மணி பார்த்தீங்கன்னா ஒரு 12:30 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு பிடிச்ச மீனை வந்து சமைக்கலாம் அப்படின்னு சமையலை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ மார்னிங்லேருந்து நாங்கள் இன்னும் சாப்பிடலை. ஸோ இப்போ தான் வந்து அடுப்பெல்லாம் செட் பண்ணி மீனை க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
அடுப்பு சட்டை
ஸோ சாப்பிட்டுட்டு நம்மளுக்கு எனர்ஜி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இன்னொரு ஃபிஷிங் ட்ரிப்பை செஷனை ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ஆ அதான் தூக்கி கேஸ்.
ஸோ பார்ப்போம், இப்போ குக்கிங்குள்ளே போகலாம்.
மண்.
Guys, நம்ம கூட பார்த்தீங்கன்னா சென்னை உழவன் ஆதவன் அண்ணன் வந்திருக்காப்புல. அவருமே இன்னைக்கு நம்ம கூட ரெண்டாவது செஷன் இருந்துச்சுன்னா ஜாயின் பண்ணியிருப்பார். ஸோ நம்ம போயிட்டு குக்கிங் பண்ணுறதுக்கு ஸ்பாட்டு பார்க்க போனோம். ஸோ அதுக்குள்ளாடி பார்த்தீங்கன்னா நம்ம டீம்மேட்ஸ்லாம் மீனுக்கு மசாலா போட்டு ரெடியாக வச்சுருக்காங்க. ஸோ இப்போ நான் பார்த்து வச்ச ஸ்பாட்டில் போய் குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான். கைஸ், அடுப்பெல்லாம் செட் பண்ணியாச்சு. எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்கு. மீனும் மசாலாலாம் போட்டு ரெடியாக இருக்குது.
தண்ணி யார் யாருக்கு தெரியுதா? தண்ணியா காரில் ஒரு அரை பாட்டில் இருக்குது.
கைஸ், இப்போ சாப்பிட்டு முடிச்சாச்சு. திரும்ப பார்த்தீங்கன்னா ரெண்டாவது செஷனுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கோம். அண்ணா பார்த்தீங்கன்னா முன்னாடி போயிட்டுருக்காங்க. அகைன் வந்து நம்ம இப்போது கல்லுங்களுக்கு ஜெட்டிஸ்க்கு தான் போக போகிறோம். ஸோ அங்கேருந்து வந்து நம்ம வண்டி பார்க் பண்ண இடத்துல வந்து சமையல் பண்ணிவிட்டு ஸோ அகைன் வந்து ஜெட்டிஸ் போயிட்டுருக்கோம். ஸோ பார்ப்போம் இந்த செஷனில் எதுவும் மீன் மாட்டுதானே இருக்குது. ஸோ பார்ப்போம். அடிச்சான் லோட்டேடு அலையோடு சேர்ந்து ஓடுது. இவன் நல்ல சைஸாக இருக்கான். சுகாசர் நல்ல சைஸ் மீன். வரிப்பாறை அடிச்சிருக்கான். வரிப்பாறை நார்மல் பாறை தான் நினைக்கிறேன். ஸோ இவன் கொஞ்சம் நல்ல சைஸ் இருக்கனால இவனை வச்சுக்கலாம். Because ultra லைட்டுக்கு கொஞ்ச நேரம் ட்ரை பண்ணிட்டு எடுத்து வச்சாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு பெரிய மீன் பிடிக்கிறதுக்காக நம்ம ஜெட்டியில் கிளம்ப போகிறோம். ஸோ பார்ப்போம் இன்றைக்கி பெரிய மீன் பிடிச்சி ஆகணும். காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா வெயிலே இல்லை. திடீர்னு 4 மணிக்கு பார்த்தீங்கன்னா நல்லா சுல்லுன்னு வெயில் வச்சுக்கிட்டு இருக்கு. பார்ப்போம் இன்றைக்கி. ஏன்னா காலையிலேருந்து ரொம்ப சில்லுன்னு இருந்துச்சு தண்ணி. மேபி அதனால் ஆக்டிவிட்டி கொஞ்சம் கம்மியாக இருந்திருக்கலாம். இப்போ சான்ஸு மீன் மாட்ட சான்ஸ் இருக்குது. ட்ரை பண்ணி பார்ப்போம்.
அவ்வளோதான், நம்மளை முடிச்சு விட்டீங்க போங்க.